வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோபால், மக்கள் உரிமை இயக்கத்துடைய தலைவர். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நாடு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. தினந்தோறும் ஒரு அரங்கேற்றங்கள் பாஜக அரசால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உருட்டல்கள், பிதற்றல்கள், வானத்தை நோக்கி பேசி கொண்டிருக்கிற காரியங்கள், எதிர்கட்சி மேல் வைக்கின்ற அபாண்டமான குற்றச்சாட்டுக்கள், மக்களை திசை திருப்புகிற காரியங்கள், இவை அனைத்தும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று 7ஆம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இன்றோடு தேர்தல் முடிகிறது. 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இது ஒரு முக்கியமான பதிவு, முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த 31ஆம் தேதி நம்முடைய பிரதமர் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் இருந்து வருகிறார். இந்த தியானம் எதற்காக இருக்கிறார், எதன் அடிப்படையில் இருக்கிறார், என்ன நோக்கத்திற்காக இருக்கிறார்? தேர்தல் யுக்தியா, மக்களை திசை திருப்பவா, மக்களை ஏமாற்றவா, இல்லை தன்னுடைய தான் செய்த பாவங்களை கழுவுவதற்காக மோடி தியானம் இருக்கிறாரா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் கடவுள், நான் பயாலஜிக்கல் பிறப்பு கிடையாது, நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், நான் கடவுள் என்று சொன்ன மோடி யாரிடம் தியானம் இருக்கிறார்? அல்லது எதற்காக தியானம் இருக்கிறார்? இந்த நாட்டின் நன்மைக்காகவா, அல்லது அவருடைய சொந்த நன்மைக்காகவா, அல்லது அம்பானி அதானி போன்ற பண முதலைகள் மாற்றிக்கொள்ளாமல் இருப்பதற்காகவா, அல்லது தேர்தலில் தோற்று போய்விடுவோம் என்ற பயத்தின் காரணமாகவா, தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவா, அல்லது தேர்தலில் தோற்றுவிட்டால் நாம் சிறைக்கு போய்விடுவோமே என்ற ஒரு அச்சமா? எதற்காக பிரார்த்தனை? இந்த பிரார்த்தனை கடவுளே பிரார்த்தனை செய்யலாமா, தியானம் செய்யலாமா? இது போன்ற பல கேள்விகள் நமக்கு முன்னே ஓடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு மாத்திரமல்ல, அனைத்து ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய எண்ணங்களிலும் இது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த வேடதாரிகள், கபடதாரிகள், நாடகதாரிகள், இந்த நாட்டை 10 வருடமாக குட்டிச்சோறாக்கினவர்கள், நாட்டை கூறு போட்டு விற்றவர்கள், பொதுத்துறை நிறுவனங்களை அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்தவர்கள், ஊழல் பெருச்சாளிகள், கொரோனா வியாதியை அந்த சமயத்தில் போலி மருந்துகளை விற்பனை செய்தவர், அந்த போலி நிறுவனங்களை மருந்து நிறுவனங்களிலிருந்து பலாயிரம் கோடி தேர்தல் நிதியாக மிரட்டி பணத்தை பெற்றவர், முதலமைச்சரை கைது செய்தவர், நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மையும் செய்யாமல் போட்டோ ஷூட்டிலே முக்கியத்துவம் கொடுக்கிறவர், இந்த தேசத்தினுடைய எதிரி, மக்களின் எதிரி, விவசாயத்தை அழித்தவர், பெண்களை நிர்வாணப்படுத்திய போது வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருந்தவர், நடிகைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தவர், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் மிகவும் எதிராக இருக்கக்கூடியவர், இந்து முஸ்லிம் கலவரங்களை ஏற்படுத்தக்கூடியவர், எதன் அடிப்படையில் எதற்காக இந்த தியானத்தை மேற்கொள்கிறார் என்பதை அவருடைய கட்சிகளுக்கும் தெரியாது, அவர்கள் தொண்டர்களுக்கும் தெரியாது, ஏன் தலைவர்களுக்கும் தெரியாது, ஏன் அவருக்கே நான் கடவுள் என்று சொன்ன மோடிக்கே தெரியாது. எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் பாருங்க. எந்த நாட்டிலாகிலும் இது போன்ற ஒரு நாடகங்கள் அரங்கேறுமா என்றால் நிச்சயமாக இருக்காது. இந்த தேசத்தை உலக நாடுகள் முன்னிலையிலே தலைகுனிய வைத்திருக்கிறார் மோடி. ஏன் ஒரு மனுஷன் தியானம் பண்ண போறான் அப்படின்னா அங்க 1008 கேமராக்கள் வச்சு நீ தியானம் பண்ணனா அது என்ன தியானம்? எனக்கு புரியல. சரி, அது ஒரு பக்கம் கரெக்ட். ஏன்னா ஒரு போட்டோ ஷூட் மன்னர், போட்டோ பிரியர், அதெல்லாம் ஒரு எத்தனையோ போட்டோக்கள் விவேகானந்தர் சிலை மேலே ஏறிய ஒரு போட்டோ ஷூட், வெளியே வரும்போது ஒரு போட்டோ ஷூட், எத்தனை விதமான ஆங்கிள்கள், எத்தனை கேமராமேன்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கு. 3 நாட்கள் எத்தனை கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வியாபாரிகளுடைய வருமானங்களை இழந்திருக்கிறார்கள், எத்தனை பாதுகாப்புகள், எத்தனை கமாண்டர்கள், எத்தனை போலீஸ் அதிகாரிகள், எத்தனை போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறது, கடலோர காவல் படை, கப்பல் பாதுகாப்பு, நேவி போர்சஸ், எத்தனை பேர். ஏன் இந்த நாடகங்கள் தினந்தோறும் அரங்கேற்றிக் கொண்டு வருகிறார் மோடி அவர்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், மோடி தோற்பது உறுதி. 4ஆம் தேதி அவர் வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி. நிச்சயமாக இந்த மோடி நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டும், மக்கள் மன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டும். இனி எத்தனை அரங்கேற்றமா பண்ணு, எவ்வளவு வேணா செய், என்ன நீ செய்தாலும் இந்த தேசம் உனக்கு 4ஆம் தேதி ஒரு சரியான பாடத்தை மக்கள் கொடுப்பார்கள். 65 லட்சம் கோடி அதானி கம்பெனிக்கு தாரை வார்த்திருக்கு, வாராக்காரனாய் தாரை வார்த்திருக்கிறாய். பொதுத்துறை கிட்டத்தட்ட 6-7 பொதுத்துறை நிறுவனங்களை தாரை வார்த்திருக்கிறாய். நாட்டுக்கு சொந்தமாக விமான சேவை கிடையாது. விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் GST வரியால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இனி எதை நோக்கி பயணம் செய்கிறார் மோடி அவர்கள் எனக்கு தெரியல. மக்கள் சொல்லட்டும், அல்லது மோடி அவர்கள் சொல்லட்டும், அல்லது அவர்களுடைய கட்சிக்காரர்கள் சொல்லட்டும், அண்ணாமலை அவர்கள் சொல்லட்டும், தமிழக துணைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாய் திறக்கட்டும். இப்படிப்பட்டதான பல மோசமான சம்பவங்களை இந்த நாட்டிலே செய்திருக்கிற மோடி அவர்கள் எதற்காக, யாருக்காக தியானத்தை செய்கிறார்?
ஏன் தேர்தலில் இந்த தேர்தல் வாக்குகளுக்காகவா அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காகவா எதனா ஒரு பிரச்சனை எடுத்துக்கிறாருப்பா. நாட்டில் ஒரு நாளாகிலும் இந்த 10 வருட ஆண்டு காலத்தில் நான் இந்த சாதனையை செய்திருக்கிறேன் என்று மோடி தன்னுடைய பிரச்சாரத்தில் சொல்லவே இல்லை. அவர்களுடைய கட்சிக்காரர்கள் சொல்லவில்லை, அவர்களுடைய நிர்வாகிகள் சொல்லவில்லை, அவர்களுடைய தலைவர்கள் பாஜக தலைவர்கள் சொல்லவே இல்லை. அண்ணாமலை, தமிழகத்தினுடைய அண்ணாமலை சொல்லவில்லை. இதெல்லாம் போக தமிழர்களை திருடன் என்று சொன்ன வடக்கே போனா தமிழ்நாட்டுக்காரங்க உங்களை அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க, மிகவும் தரங்கட்ட நிலையில உங்களை நடத்துகிறார்கள் என்று நீலி கண்ணீர் வடிப்பது, தமிழகத்திற்கு வந்தால் வேட்டி சட்டையை அணிந்து கொள்வது, தமிழை போல ஒரு மொழியை பார்க்க முடியவில்லை, தமிழ் எனக்கு பேச முடியவில்லை என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது, வேட்டி சட்டையில வருவது, இங்கு வந்தால் ஒரு பேச்சு, வட மாநிலங்களுக்கு போனா அங்க ஒரு பேச்சு, பீகாருக்கு போனா ஒரு பேச்சு, ஒரிசாவுக்கு போனா ஒரு பேச்சு, மேற்கு வங்கம் போனா ஒரு பேச்சு, யூபியில ஒரு பேச்சு, இப்படி மானங்கட்ட செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற இந்த பிரதமர் மோடி அவர்கள் எதன் நோக்கத்தில் இந்த தியானத்தை மேற்கொள்கிறார்? ஆக இந்த தியானம் என்பது ஒரு அப்பட்டமான ஒரு நடிப்பு. மக்கள் இதை கண்டு ஏமாற மாட்டார்கள். பாஜக வீட்டுக்கு போவது உறுதி என்பது இதன் வாயிலாக தெரிகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீ இவ்வளோ டிராமாங்கள்லாம் அவங்க ஒரு ப்ரீ பிளான்டா இருக்கிறாங்க. மோடி சொன்னார், நாங்க வருவோம் என்று சொல்லுகிறார், அழுத்தம் திருத்தமா சொல்லுகிறார். இன்னைக்கு தேர்தல், கடைசி தேர்தல் முடிய போகிறது. நாளையிலிருந்து நீங்க பாருங்க, எக்ஸிட் போல் ஸ்டார்ட் ஆயிடும். எல்லா அவருடைய மோடி கோடி ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாச்சோ பார்ன்னுவானுங்க. சாச்சோ பார் சொல்லிட்டு அப்படியே எக்ஸிட் போல்ல அப்படி போட்டுட்டே வருவானுங்க. இரண்டாவது ஒரு விஷயம், 4ஆம் தேதிக்கு பிறகு வாக்கு ரிசல்ட் கூட நிறுத்தி வைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த 4ஆம் தேதிக்கு பிறகு ராணுவ ஆட்சி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படியாக மோடி தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு எந்த வழிகளாலும் அவர் மிக கேவலமான நிலைக்கு, மிக மோசமான கீழ்த்தரமான நிலைக்கு கூட அவர் செல்ல தயாராக இருக்கிறார். அதற்கான ஆயத்தங்களை அவர் செய்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ராணுவம் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, நீதித்துறையிலே சில பேர்கள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், அரசு அதிகாரிகள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். இப்படி அனைத்து துறைகளிலும் அவர்கள் ஆள்களை பக்காவாக நியமனம் பண்ணி வச்சிருக்காங்க. அழகா நியமனம் பண்ணி காய்களை பக்காவா நகர்த்தி வச்சிருக்கிறார் மோடி அவர்கள். ஆக இந்த 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த தேசத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு அச்சம் நமக்கு எழுகிறது. இந்த தேசம் ராணுவத்தால் கைப்பற்றப்படுமோ என்ற ஒரு அச்சமும் நமக்கு எழுகிறது. ராணுவ ஆட்சியை கொண்டு வரலாம், ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனப்படுத்தலாம், தேர்தல் முடிவுகளை நிறுத்தி வைக்கலாம், அல்லது ஜனாதிபதி மெஜாரிட்டி கட்சிக்கு அழைப்பு, ஆட்சி அமைக்க அழைப்பு கொடுக்கலாம். இது பல சம்பவங்கள் நடைபெறும். அதனோட முன்னோடி தான் இப்போ தியானத்துல அமைந்திருக்கிறார் பெரிய யோகிய சிகாமணி மோடி அவர்கள். யோகிய சிகாமணியா இருந்தா நீ நாட்டுல நீ என்ன பண்ணிருக்க, மக்களுக்கான ஆட்சியை நீ செய்தால் மக்கள் வாக்களித்திருப்பார்கள். நீ மக்கள் விரோத ஆட்சியை நீ நடத்தியிருக்கிறாய். நீ இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களை விட்டு விடுங்கள், இந்துக்களுக்கே நீ மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான ஆட்கள். இது என்ன ஒரே ஒரு நன்மை, ஒரு இந்த சாதனை நான் செய்திருக்கிறேன் என்று சொல்ல முடியாத மோடி மானங்கெட்ட செயலில் ஈடுபட்டு ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திலும் தரக்குறைவான வார்த்தைகளை, உளறல்கள், பிதற்றல்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். கடைசியாக அவர் நாடகத்தினுடைய உச்சக்கட்டம் அரங்கேறி கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழகத்திலே. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும் பாரு, அந்த மானங்கட்ட பிஜேபி காரங்க இருக்காங்க பாரு இங்க. ஆனா தமிழனையே கேவலமா பேசிவிட்டு தமிழகத்துக்கே வந்து, தமிழ்நாட்டுக்கே வந்து நீ தமிழ்நாட்டிலே நீ தியானம் இருக்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறாய் என்றால் இந்த மானங்கட்ட பிஜேபி காரர்களுக்கு சோறு சூடு சொரணை இல்லையா? சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறாங்களா இல்லையா? எனக்கு ஒன்னும் புரியல. இதே வேற மாநிலங்களில நீ ஒடிசாக்காரனை நீ தவறா பேசிட்டு ஒடிசாக்கு நீ உள்ள காலை வச்சிட முடியுமா? யூபிக்காரன் தப்பா தப்பா பேசி யூபியில நீ காலை வைக்க முடியுமா? வெஸ்ட் பெங்கால் மக்களை நீ தப்பாக பேசிட்டு நீ அந்த வெஸ்ட் பெங்காலுக்குள்ள போய்விட முடியுமா? இல்ல குஜராத் மக்களை தவறாக பேசிவிட்டு நீ குஜராத்துக்குள்ள நுழைந்து விட முடியுமா? ஆனால் இங்க இருக்கிற பிஜேபி மானங்கெட்ட ஒரு பிஜேபி தமிழகனை கேவலமாக பேசிய மோடி தமிழகத்துக்கு வருகிறார். ஆனால் அவருக்கு சொம்பு தூக்கி கொண்டு வாழை ஆட்டி கொண்டு காலை நக்கி கொண்டிருக்கிறது இங்க இருக்கிற பாஜக, கேடுகட்ட பாஜக. அங்க என்ன நடந்தாலும் சரி, 4ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய கலவரங்களை இந்த தேசம் சந்திக்க இருக்கிறது. மிகப்பெரிய நாடக அரங்கேற்றங்கள் இனிமேல் தான் நடக்கப் போகிறது. எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஓரணியில் திரண்டு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மோடியினுடைய இந்த பாஜகனுடைய கேடுகெட்ட சதிகளை முறியடிக்க அவர்கள் காத்து தயாராக இருக்க வேண்டும். வாக்கு எண்ணிக்கையில் அவர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அனைத்துக்கும் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லா அனைத்துக்கும் அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் மோடி எப்பேற்பட்ட காரியத்தையும் செய்வார், செய்து கொண்டு இருக்கிறார். ஆகையினால ஆட்சியை பறிகொடுத்து விடாதீர்கள். மக்கள் தீர்ப்பு மோடி வீட்டுக்கு அனுப்புவது. ஒரு இடத்துல கூட அவங்க டெபாசிட் வாங்க முடியாது. அவங்க வாங்குறாங்கன்னா இவிஎம், ஆட்சி அதிகாரம் இதை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியுமே தவிர, வேறு ஒரு குறுக்கு வழியில் தான் வர முடியுமே தவிர நேர்மையான முறையில் அவர்கள் வர முடியாது. ஏனென்றால் தெல்ல தெளிவாக தெரிகிறது, இந்த தேர்தல் மோடிக்கு எதிரான தேர்தல். மக்கள் அலை மோடிக்கு எதிராக வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் மக்கள் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். இந்துக்களே அவரை விரட்டி அடிக்க வேண்டும் என்று, RSS காரர்களே அவரை விரட்டி அடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே 4ஆம் தேதி மோடி ஆட்சி வீழ்வது உறுதி, சனாதனம் அடக்கம் செய்யப்படுவது உறுதி.
இதன் மூலமாக எதிர்க்கட்சிகள் கவனமாக செயல்பட வேண்டும். பல அரங்கேற்றங்கள் நடைபெறும். ஆகையினால் கவனமாக இருங்கள். இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு 4ஆம் தேதி வரும் என்று நாம் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். 4ஆம் தேதி நம்முடைய இந்திய கூட்டணி அமோக வெற்றி பெறும். அந்த வெற்றியை கொண்டாட அனைவரும் தயாராக இருங்கள். அனைவருக்கும் வணக்கம்.